இந்த வீடியோவில் ஒரு ப்ளவுஸுக்கு நம்ம சாரீ பார்டர் தான் வச்சு தைக்க போகிறோம். வாங்க அது எப்படி தைக்கலான்னு பார்க்கலாம். பாருங்கள், அதுக்காக நான் பேக் பீஸ் எடுத்திருக்கேன். பேக் பீஸ் தைச்சி முடிச்சாச்சு. அதுக்காக நான் சாரீ பார்டரை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது ஓரமாக மடித்து ஒரு தையல் போட்டுக்கலாம். நான் ஓரமாக தான் போடுறேன், சென்டரில் போடலை. அதே போல் இந்த பக்கமும் தைச்சிடலாம். நம்ம தையல் ஓரத்தில் தான் போடணும், சென்டரில் போடக்கூடாது. இல்லை தையல் தெரியும். பாருங்கள், இப்போ பார்டரை தைச்சாச்சு. இப்போ நம்ம ப்ளவுஸ் மேலே வச்சு பார்டரை தைக்க போகிறோம். ரெண்டுமே சேர்ந்த மாதிரி ஓரத்தில் தையல் போடணும். தையல் ஓரமாக ஒரே ஈவனாக வரணும். பொறுமையாக தைங்க. இப்போது இந்த முக்கு கிட்ட வரத்துக்கு முன்னாடி கொஞ்சம் முன்னாடி நிப்பாட்டிட்டு நம்ம பார்டரை முக்குக்கு மடிக்க போகிறோம். ஒரே ஈவனாக மடிங்க. துணி வந்து உள்பக்கம் அதிகமாக இருக்கணும், கம்மியாக இருக்கக்கூடாது, ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது. பாருங்கள், நான் ஒரு 1.5 இன்ச்சுக்கு வெளியே வர மாதிரி பார்டர்லேருந்து தள்ளி வச்சுருக்கேன். இப்போது கரெக்டாக முக்கில் வச்சு திருப்பி நான் தையல் போட போகிறேன். அதே போல் பொறுமையாக போட்டுட்டு வாங்க. இந்த பக்கம் அதே போல் தான். பாருங்கள், உள் பக்கம் மடிக்கணும், மேல் பக்கம் மடிக்கக்கூடாது. உள் பக்கம் மடித்து கரெக்டாக ஈவனாக வைக்கணும் முக்கை. பாருங்கள், இப்போ நம்ம கம்மியாக வச்சுட்டா இது மாதிரி தான் வரும். அதுக்காக கொஞ்சம் அதிகமாக துணியை உள்ளே இழுத்து விட்டு அதுக்கப்புறம் நம்ம திருப்பும் போது கீழ்ப்பக்கமும் அந்த பா ஷேப் கரெக்டாக வரும். அதே போல் கீழேயும் முக்கு கரெக்டாக தெரியும். அவ்வளோதான், இப்போ தையல் போட்டுடலாம். அதே போல் சென்டராக நிப்பாட்டி திருப்புங்க முக்கில், அப்போ தான் ஃபினிஷிங் நல்லா வரும். பாருங்கள், நம்ம மேலே தையல் போட்டாச்சு. இப்போ அதே போல் பக்கத்துலேருந்து தையல் போட போகிறோம். அதே போல் ஓரமாக தான் தையல் போடணும். கரெக்டாக துணியை உள்ளே இல்லாமல் மாட்டாமல் நீவி விட்டு தேய்ங்க. பாருங்கள், முக்கில் இந்த மாதிரி பிடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் திருப்பி மேலே ஒரு தையல் போடுங்க. அப்போ தான் அந்த ஹோல்ஸ் தெரியாது, அதை கவர் பண்ணுறதுக்காக தான். இப்போ தையல் போட்டாச்சு. அதே போல் முக்கு பக்கம் வச்சு திருப்புங்க. அப்போ தான் வந்து அந்த ஃபாஷப் கீழே கிளியராக தெரியும். கரெக்டாக துணியை பிடிச்சி தேய்ங்க. பாருங்கள், இந்த பக்கமும் தைச்சி காமிக்கிறேன். இப்போ இது மாதிரி பிடிச்சிக்கணும். நல்லா விரல பிடிச்சி நீவி விட்டு ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த பாக்கழுத்து அழகாக தெரியும். அவ்வளோதான். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த கழுத்து. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக தைச்சி முடிச்சிடலாம். 5 நிமிஷத்தை தைச்சிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சது. பாருங்கள், ஃபினிஷிங் சூப்பராக வந்துருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends.